யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் தெரியல, வேதம் தெரியல. என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பி என்று சொல்ல வேண்டாம்,
என்னத்தை சொல் வேண்டாம் தம்பி என்று சொல் வேண்டாம்.
என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பி என்று சொல்ல வேண்டாம்.
போடு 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 போடு.
யாரு
இப்படி இப்படி வந்துருங்க.
நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு என்ன? தெரியலங்கய்யா, தெரியல, தெரியலங்க. இன்னும் ஆளை பார்த்தா எல்லாம் ஏன் இருங்க. வா இம்மா பேர் இருக்கிறாங்க, எல்லாம் தான் தெரியுது. நீங்க யாரு? ஆமா, ஓஹோ, யாரு? யாமா கேள்விப்படுறீங்க? ஆ ஆமா, ராஜாக்கிள்ளை வேறு பேரு
கத்திகாடையும் கண்டு பார்த்துட்டு, கத்திகாடையும் கண்டு பார்த்துட்டு, கண்டு பார்த்துட்டு,
யாருங்க நீங்க? ஆ, நேரடியாம்.
தருமருக்கையோ நான் தான் பீமாட்சி.
ஆஹா, பீமஜன மகாராஜம். ஆ,
அவர் இல்லாதனாலதான் இப்ப நீ கட்டிக்காரர்.
ஐயா ரொம்ப குடும்பம் தாங்க இது எனக்கு. ஆமாங்க ஆமாங்க, நல்லதுங்க நல்லதுங்க.
அவர் தான் கட்டிக்காரனாக ஏற்று சிறப்பான முறையில தெருக்கூத்திலே கட்டிக்காரனாக நடித்து தலசானூர் ஏழுமலை ஆசிரியருடைய பேரையும் புகழையும் பாராட்டையும் பெற்றவர்.
ஆஹா, ஆ, நடித்து. ஆமா, நல்லதுங்க ஐயா.
அது மட்டும் கிடையாது, அந்த கட்டிக்காரன் வேடம் மட்டுமல்ல, பல அனைத்து வேடங்களையும் சிறப்பான முறையிலே தெருக்கூத்து பயிற்சியை ஏற்று சிறப்பாக நடித்தவர்.
ஓஹோ, ஆ, ஏற்றி. பரவாயில்லைங்க.
அப்படிப்பட்ட யாரு?
ஆ, யாரு?
குணாநிதி அவர்கள் தான் இந்த அலங்கு திரைப்படத்தின் கதாநாயகன்.
குணாநிதி. ஆஹா, ஆமா, நல்லதுங்க ஐயா.
இப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படத்தை உருவாக்கியது நமக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது.
ஆமா, சேர்ந்து. ஆஹா, நல்லதுங்க ஐயா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்களை நாம் பாராட்டி அவர்கள் வெற்றி அடைய வாழ்த்த வேண்டும் அல்லவா?
ஆ, ஓஹோ, ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த வீமன் கதாபாத்திரம் ஏன் வந்திருக்கிறது?
ஆ, காரணம்.
எங்கள் அண்ணா தர்மராஜா சீரும் சிறப்புமாக துரியோதனாதிகளை திரும்பியான கௌரவர்களை வென்று எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி பலவிதமான போராட்டங்களை எல்லாம் வென்று வெற்றியோடு வந்தார் அல்லவா?
ஓஹோ, ஆமா, வென்று வீட்டி. ஆமா, ஆஹா, உண்மைதாங்க.
அதே போன்று இந்த அலங்கு திரைப்படத்தில் இருக்கும்படியான நம் தெருக்கூத்து கலைஞர்களும் மற்றும் அவரோடு உழைத்த சக கலைஞர்கள் அனைவரும் வென்று வெற்றியோடு பலவிதமான வெற்றிகளை அடைய வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துவதற்காக இந்த வீமன்
ஆ, ஓஹோ, ஆமா, ஆ, அனைவரும் வென்று. ஆஹா, உண்மையா. ஆஹா,
அது மட்டும் கிடையாது, இன்று முக்கியமான ஒரு விழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ, ஆமா, எப்படிங்க?
இந்த அலங்கு திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, ஓஹோ,
அந்த செய்தியாளர் சந்திப்பு சென்று இந்த திரைப்படத்திலே இதோ தயாரிப்பாளராக இருக்க சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களையும், இதோ சபரீஷ் அவர்களையும், மற்றும் கதாநாயகராக இருக்கக்கூடிய குணாநிதி அவர்களையும், இந்த திரைப்படத்தின் இயக்குநராக இருக்கக்கூடிய இயக்குனர் சக்திவேல் அவர்களையும் வாழ்த்துவிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆ, ஆமா, ஓஹோ, அவர்களையும். ஆ, ஆஹா, ஆமா, அவர்களையும். ஆமா, அவர்களையும். ஆஹா, நல்லது ஐயா, நல்லது.
அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாமா?
ஆ, தெரிவிக்கலாங்க. ஆ,
நம் தெருக்கூத்து கலைஞர்களை அழைத்து விடலாமா?
கண்டிப்பாங்க. ஆ, ஓஹோ, இருந்து.
தெருக்கூத்து கலைஞராக ஒரு பெண்ணாக இருந்து சிறப்பான முறையிலே தெருக்கூத்து பயிற்சி எடுத்து இப்பொழுது இந்த அலங்கு திரைப்படத்தின் தயாரிப்பாளராக இருக்க இதோ நமது தெருக்கூத்து கலைஞர் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களை வாழ்த்துவதற்காக மேடைக்கு.
ஆமா, அடுத்து. ஆமா, ஆஹா, கலைஞர். ஆமா, வாரி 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 வாரி. இந்த மைக்கு.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இதை நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஏழுமலை ஐயா இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. ஆனால் நாங்கள் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுலேருந்து தெருக்கூத்தாக இருக்கட்டும், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்கள் ஐயா வந்து நீங்கள் கற்றுக்கணும். நான், என் அண்ணன் குணாநிதி, இது சபரீஷ் என் அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த தமிழ் சுத்த தமிழ் இந்த டிபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்குடல்னு நிகழ்ச்சி ஒரு 3 நாள் நடக்கும். நாங்கள் என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டோமோ அதை வந்து வீட்டில் வந்து அவங்க எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி காட்டுவோம். ஸோ அப்போ இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துப்போம். ஏன்னா எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுவோம், அதனால் மைக்லாம் இருக்காது, நல்லா சத்தமாக போட்டு பேசுவோம். எனக்கு இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன்.
வாதாபி எனதாபி
அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏதாவது ஒரு டைமில் எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலையுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில போட்டுட்டு நிற்கிறாங்க, வலி வலி எடுத்துக்குவோம். நாங்கள் வந்து அந்த அந்த நாள் பூரா வந்து நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லாக அதிலே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில் அப்படியே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த நாடகம்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னென்னா இந்த முறை நான் முதல் முறையாக நாங்கள் ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன், அண்ணன் வந்து லீடாக ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. ஸோ ஆனால் அவங்களோட எங்களோட குரு, எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். ஏன்னா அந்த கூத்து கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்டேஜில் நின்று சரி நம்ம அது சினிமாவுக்கு எடுத்துகிட்டு போகணும், சினிமாவில் வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்கள் இதெல்லாம் நடித்து இது பண்ணதுனால தான். அதனால் இன்றைக்கி அவங்களோட ஆசீர்வாதத்தோடு வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணோம். Thank you.
இயக்குனர் மிஷ்கின் சார் அவர்களை கௌரவிச்சு ஷால் கொடு, ஷால் கொடு.
நீங்கள் முன்னாடி வந்துடுங்க.
இந்த அரங்கமே வந்து ஒரு அதிர்வை சந்திச்சிச்சு இன்னைக்கு. Thank you so much Senthilkumaran மற்றும் அவங்களோட குழுக்கு வந்து எங்களோட நன்றிகள். எல்லா ப்ரெஸ் மீட்.